ஆன்மீக ஒளி அன்பர்களுக்கு வணக்கம். ஒரு ஜாதகத்தை பார்த்த உடனேயே இது யோக ஜாதகமா அவயோக ஜாதகமா என்று எப்படி கணிப்பது என்பதை பற்றி தான் இப்பதிவிலே உங்களிடத்திலே பகிர்ந்து கொள்கின்றேன். இது முழுக்க முழுக்க அகத்தியருடைய பாடல்களின் தொகுப்பிலிருந்து, அவயோக பாடல்களின் தொகுப்பிலிருந்து எடுக்கப்பட்ட சில கருத்துக்களை, என்னுடைய சொந்த கருத்துக்கள் கிடையாது. ஒரு ஜாதகத்திலே சூரியன், சனி, செவ்வாய், ராகு அல்லது கேது இந்த நால்வரும் மிக நெருக்கமாக அமைய பெற்றிருந்தால் அந்த ஜாதகம் அவயோக ஜாதகம் என்று குறிப்பிடுகின்றார் அகத்தியர். அதே போல ஒரு ஜாதகத்திலே சூரியன், சனி, செவ்வாய் இந்த மூன்று கோள்களும் மிக நெருக்கமாக இணைந்திருந்தாலும் அது அவயோக ஜாதகம். இந்த மூவரில் யாரேனும் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றாலோ அல்லது குருவினுடைய பார்வையை பெற்றாலோ தோஷ நிவர்த்தி என்று குறிப்பிடுகின்றார் அகத்தியர். சனி, சந்திரன், ராகு அல்லது கேது மிக நெருக்கமாக அமைய பெற்றிருந்தால் அது அவயோக ஜாதகம். அந்த ஜாதகன் மண்ணுலகிலே பிறந்ததிலிருந்து இறப்பு முதல் ஒரு நாள் கூட யோகமாக வாழ மாட்டான் என்று குறிப்பிடுகின்றார் அகத்தியர். இந்த அமைப்பிலே யாரேனும் ஒருவர் ஆட்சியோ உச்சமோ பெற்றிருந்தால் தோஷ நிவர்த்தி, அல்லது இந்த அமைப்பிற்கு குருவினுடைய அல்லது சுக்கிரனுடைய பார்வை கிடைத்தால் தோஷ நிவர்த்தி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. லக்னாதிபதி, அதாவது ஒரு ஜாதகத்திலே எந்த கட்டத்தில் லா என்று குறிப்பிட்டிருக்கிறார் இருக்கிறார்களோ அதுதான் உங்களுடைய ஜென்ம லக்னம். இந்த லக்னாதிபதி எந்த ராசியில் அமைய பெற்றிருக்கிறாரோ அந்த ராசிக்கு எட்டுக்குடையவன் லக்னத்தில் வந்து அமைந்தால், லக்னத்தில் வந்து அமர்ந்தால் அந்த ஜாதகனுக்கு யோகம் இல்லை என்று குறிப்பிடுகின்றார் அகத்தியர். லக்னாதிபதியையோ அல்லது லக்னத்தையோ குரு அல்லது சுக்கிரன் பார்த்தால் இந்த தோஷம் நிவர்த்தியாகும் என்றும் குறிப்பிடுகின்றார். ஒரு ஜாதகத்திலே சூரியனும் சந்திரனும் நெருக்கமாக அமைய பெற்று உடன் லக்னாதிபதி அமைந்திருந்தால் அந்த ஜாதகன் பிறப்பு முதல் இறப்பு வரையில் யோகத்தையே அனுபவிக்க மாட்டான் என்று குறிப்பிடுகின்றார் அகத்தியர். சூரியனும் சந்திரனும் இணைந்தால் அமாவாசை யோகம். அமாவாசை யோகத்தன்று சந்திரன் முழுமையான பாவ பாவ கிரகமாக இருப்பார், முழு பாவி அந்தஸ்தோடு இருப்பார். சூரியன் இயல்பாக இயற்கை அரை பாவி. ஆக ஒன்றரை பங்கு பாவ அந்தஸ்தோடு சூரியனும் சந்திரனும் இணைந்தால் அங்கே இருப்பார்கள். அவர்களோடு லக்னாதிபதி இணைந்தால் அந்த ஜாதகனுக்கு யோகம் இல்லை என்று குறிப்பிடுகின்றார். இந்த அமைப்பை குரு பார்த்தால் தோஷ நிவர்த்தி என்றும் குறிப்பிடுகின்றார் அகத்தியர். ஒரு ஜாதகத்திலே குரு சுக்கிரன் இந்த இரண்டு பேருமே நீசம் பெற்று விட்டார்கள். குரு நீசம் பெறுவது மகர ராசியிலே, சுக்கிரன் நீசம் பெறுவது கன்னி ராசியிலே. இப்படி இருவரும் நீசம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகன் அவயோக ஜாதகன், அந்த ஜாதகம் ஒரு அவயோகம் ஜாதகம் என்று குறிப்பிடுகின்றார் அகத்தியர். காரணம், குரு சுக்கிரன் இரண்டு பேரும் தான் இருப்பதிலேயே உயர்ந்த சுபகிரகங்கள். ஒருவருடைய வாழ்க்கையிலே நன்மைகள் நடப்பதற்கு இந்த இரண்டு கோள்கள் தான். மனைவி, குழந்தைகள், வாகனம், சுகம், பணம், செல்வ செல்வாக்கு, செழிப்பு இவைகளையெல்லாம் குறிக்கக்கூடியதே இந்த இரண்டு கிரகங்கள் தான். இவ்விருவருமே நீசம் பெற்றுவிட்டால் அந்த ஜாதகன் அவயோகி என்று குறிப்பிடுகின்றார் அகத்தியர். அன்பர்களே, இப்பதிவிலே சில அவயோக அமைப்புகளை கண்டோம். இதுபோல் மேலும் ஒரு பதிவிலே உங்களை வந்து சந்திக்கும் வரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகின்றேன். அன்பர்கள், என்னுடைய காணொலி பிடித்திருந்தால் எனக்கு சப்ஸ்கிரைப் செய்து வலிமை சேர்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். நீங்கள் கொடுக்கும் ஊக்கம் எனக்கு அடுத்தடுத்து காணொலிகளை வெளியிடு வெளியிடுவதற்கு ஊன்றுகோலாக அமையும் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.